என்னுடைய நான் சார்ந்த திருவாடனை தொகுதியில் குறிப்பாக தண்ணீர் பிரச்சனைகளும் விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணத்தில் இருக்கக்கூடிய மீத தொகையும் RS மங்கலத்தில் இருக்கக்கூடிய பெரிய கம்மாய் தூர்வாரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முதலமைச்சர் அவர்களிடத்திலும் சபாநாயகர் அவரிடத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறேன். இது முழுக்க முழுக்க முதல்வர் அவர்களை என் தொகுதி சார்ந்த கோரிக்கைகளை மையப்படுத்தி அவரை சந்தித்து என்னுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறேன்.
சார், அதிமுக பொதுச் செயலர் சசிகலா வந்து நீங்க நேரடியாக சிறைச்சாலை சென்று சந்திச்சீங்க.
அவ்வளவுதான்.
அதை தொடர்ந்து இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பாக்குறீங்க. அமைச்சர் வெளிப்படையா சொல்றாரு, அவங்க குடும்பத்தோட ஆதிக்கம் கட்சியில இருக்காது அப்படின்னு சொல்லி. இப்ப சட்டமன்ற உறுப்பினர்களும் சிஎம் சந்திக்கிறாங்க, தினகரன் இருக்கிற அமைச்சர்கள் நிறைய சட்டமன்ற உறுப்பினர். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அரசியல் நிகழ்வுகளை, கட்சி சார்ந்த நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அவர்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அதை பற்றி ஒரு தோழமையாக இருக்கக்கூடிய நான் என்னுடைய இது சம்பந்தமாக நான் கருத்து எதுவும் சொல்லுவதுங்கிறது நாகரிகமாக இருக்காது முதலில். அடுத்ததாக அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பில் உள்ளவர்கள் தான் நீங்கள் சொல்லக்கூடிய சின்னம்மா அவர்களும் தினகரன் அவர்களும். ஆகவே என்னை பொறுத்தவரை மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துவது ஒன்றே ஒன்றுதான். அத்தனை பேரும் அந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்குமான அடையாளத்தை கொடுத்தது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவருடைய இந்த ஆட்சி தொடர வேண்டும். அதற்கு அவர்களுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையாக இணைந்து நல்லாட்சியை வழங்க வேண்டும். மக்களுக்கு அம்மா அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் நாங்கள் போட்டியிட்ட எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மாவினுடைய வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகளையும் மக்களிடத்திலே சொல்லிதான் நாங்கள் தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆக மக்களுக்கான இந்த குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அரசாக அம்மா அறிவித்த 110 விதியின் கீழே சட்டமன்றத்தில் அறிவித்த நலத்திட்டங்களும் தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக அந்த அம்மாவினுடைய ஆத்மா சாந்தியடையும் என்பது என்னுடைய சிறந்தாழ்ந்த கருத்து. ஆகவே இந்த ஆட்சி தொடர வேண்டும். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடுகள் மறைய வேண்டும். எங்களை பொறுத்தவரை ஒரு நிலையான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி அமைவதற்கு நான் என்றைக்கும் உறுதுணையாக இருப்பேன்.
சார், இப்ப 3 அணிகள் உருவாயிருச்சு. இப்ப நீங்க எந்த அணிக்கான ஆதரவுல இருக்கீங்க?
என்னை பொறுத்தவரை அன்றும் சரி இன்றும் சரி என் நிலைப்பாடு ஒன்றுதான். அதிகமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறார்களோ, எந்த இடத்தில் அதிகமான அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கின்றார்களோ அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நான் என்றைக்கும் தோழமையாக இருப்பேன்.
தற்பொழுது எங்க அதிகமா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எங்க இருக்கீங்க?
இப்போதைக்கு இருக்கிற நிலைப்பாடு என்ன? எங்கே எல்லாம் எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. யாரும் இப்போ தனித்தனியாலாம் எங்கேயும் யாரும் கிடையாது.
இல்ல 31 அமைச்சர் MLAக்கள் ஒரு பக்கம் இருக்காங்க.
சந்திப்பது என்பது இப்போ நான் கூட தான் தினகரன் அவர்களை சிறைச்சாலையில் டெல்லியில் சென்று சந்தித்தேன்.
சின்னம்மா அவர்களை நான் வந்து பெங்களூரிலே சென்று சந்தித்தேன். சந்திப்பு என்பது மரியாதை நிமித்தமாக சந்திக்கக்கூடியதுதான். என்னை பொறுத்தவரை இந்த ஆட்சி நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கருத்துக்களை, தொகுதியினுடைய பிரச்சனைகளை கவனம் கூர்ந்து அதை கேட்டு நிச்சயமாக ஆவண செய்வதாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலும் பேசினார். இப்படி ஒரு நல்ல நிலையான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே என்னை பொறுத்தவரை ஊடகங்கள் தான் இதை பெரிதுபடுத்துகிறதோ என்கின்ற எண்ணமும் எனக்கு எழுகிறது. என்னை பொறுத்தவரை இது நன்றாக இருக்கிறது, சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். சந்திப்பதனால் எந்த ஒரு மாற்றமும் நடந்துவிடும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
சிறிது காலத்துக்கு முன்பு வரை பாஜக பின்புலத்துல இருக்காங்க, அதிமுக இயக்குறாங்க, அதனால தான் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இப்போ ஊடகத்து மேல இந்த குற்றச்சாட்டு, இது எதை வழி தொட்டு சொல்லுது?
நான் என்றைக்குமே வந்து பிஜேபி பின்னால் இயக்குகிறது என்று சொல்லவில்லை. நான் அன்றைக்கே என்ன சொன்னேன் என்று சொன்னால், ஊசி இடம் கொடுத்தால்தான் நூலுக்கு வேலை, உங்களுடைய அடுப்பாங்கரை சரியாக இருந்தால் பூனை வந்து படுக்காது என்று தான் நான் சொன்னேன். இன்றைக்கு நான் சொல்லுவது, தினகரனை சந்திக்கிறார்கள், இவர்களை சந்திக்கிறார்கள் என்பதால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகிவிடும் என்பதை போன்ற ஒரு செய்தி என்பது நம்பகத்தன்மை அல்லதாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த ஆட்சி நிலைக்க வேண்டும், நிலையான ஆட்சி நடக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய கருத்தை தவிர ஊடகங்கள் மீது குறை சொல்ல வேண்டும் என்பது எனக்கு நோக்கமில்லை. ஆனால் ஒரு நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் செய்கின்ற சொல்லுகின்ற செய்திகள் வேறு வேறு விதமான யூகங்களை ஏற்படுத்துவது சரியானதாக இருக்குமா என்பதுதான் கவலை.
கட்சி ஆபீஸ்ல செய்ய வேண்டிய மீட்டிங்ல தலைமைச் செயலகத்தில் நடக்குது. அப்ப இதெல்லாம் கேட்டுத்தானே ஆக வேண்டியிருக்கு ஊடகத்துக்கு.
அதுதான் இது வந்து இன்னொரு கட்சியினுடைய இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பார்ப்பது அரசியல் ரீதியான பார்வையாக ஏன் நாம் நினைக்க வேண்டும்? என்னை அழைத்து முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது தொகுதியினுடைய பிரச்சனைகளைத்தானே மையப்படுத்தி பேசுகிறார். அதை போன்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர்களுடைய தொகுதியினுடைய கோரிக்கைகளை மையப்படுத்தி முதலமைச்சரை சந்திக்கலாம் அல்லவா, பேசியிருக்கலாம் அல்லவா? அதைத்தான் சொல்லி நான் உங்களிடத்தில் மன்றாடி கேட்பது, நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். நான் என் முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக உருவாகியிருக்கிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். ஏதாவது என்னுடைய தொகுதிக்கு நான் செய்ய வேண்டும், அதற்கு இந்த அரசு நடக்க வேண்டும். இந்த அரசு நடந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் செய்ய முடியும். ஆகவே நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அம்மாவினுடைய ஆட்சி நிலையாக நடப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சிரம்தாழ்ந்து வேண்டுகிறேன். நன்றி.